நான்கு உசிலம்பட்டி அருகே தொட்டப்ப நாயக்கனூர் ஜமீன் ஜக்கம்மாள் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிறந்த காளை மற்றும் மாடுபிடி வீரருக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கும் வண்ணம் தமிழகத்திலேயே முதன்முறையாக சிறந்த காளை டாடா ஏசி, சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஆட்டோ பரிசாக வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தொட்டப்ப நாயக்கனூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட பழமை வாய்ந்த ஜக்கம்மாள் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மாபெரும் ஜமீன் ஜல்லிக்கட்டு போட்டி காலை ஒன்பது மணிக்கு துவங்கியது. எட்டு சுற்றுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் நானூத்தி தொண்ணூத்தி மூன்று காளைகளும் நானூறு மாடுபிடி வீரர்களும் களம் கண்டனர். திமிருடன் திமிரி வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் தீரத்துடன் அடக்கினர். பல்வேறு காளைகள் மாடுபிடி வீரர்களின் கைகளில் சிக்காமல் சீறி பாய்ந்தனர். சிறந்த காளை மற்றும் மாடுபிடி வீரருக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கும் வண்ணம் தமிழகத்திலேயே முதன் முறையாக சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி காளைக்கு டாடா ஏசி வாகனம் பரிசாக வழங்கப்பட்டது. இதேபோன்று ஒன்பது காளைகளை அடக்கிய பேச்சியம்மன் கோவில்பட்டியை சேர்ந்த கனி சிறந்த மாடுபிடி வீரராக தேர்வு செய்யப்பட்ட ஆட்டோ பரிசாக வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் சீமான் முரசு காளைக்கும் ஆறு காளைகளை பிடித்த கீரிப்பட்டி சிவனேஸ்வரனுக்கும் இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட்டது. இப்போட்டியில் பங்கேற்று வாடிவாசல் வழியே அவிழ்க்கப்பட்ட மதுரையை சேர்ந்த சுரேஷ் என்பவரது எம் ஆர் வெள்ளை என்ற காளை மதுரை போடி ரயிலில் அடிபட்டு பரிதாபமாக உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியது. சுமார் நாற்பத்தி ஏழு மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் காயமடைந்த நிலையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு ஏழு பேர் மேல் சிகிச்சைக்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். உசிலம்பட்டி டிஎஸ்பி நல்லு தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சூழலில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள பார்வையாளர் மேடையில் அமர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு ரசித்தனர்.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் எங்க இருந்தாலும் உடனடியாக மூன்றாவது பரிசு வாங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயோ கட்டை வீக் ஆகி போச்சு, அந்த கட்டையை போட்டு விடுங்க.
இந்த மண்ணின் மைந்தன் ஒரு மாத காலமாக இந்த ஜல்லிக்கட்டுக்காக அயராது உழைத்த மணி அவர்களுக்கு முதல் பரிசு. இந்த கட்டத்தை ஏடுதல் மீண்டும்
சோலை ரவி வழங்கும். கையெழுத்து கையெழுத்து உற்சாகப்படுத்துங்கப்பா.